நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். தரை தோட்டம், மாடி தோட்டம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தரை தோட்டத்தில் ஒரு நெய் மிளகாய் செடி வச்சேன். இந்த செடி வச்சதே மறந்து போனேன். ஒரு நாள் போய் பார்த்தா நல்ல ஒரு சிவந்த ப பழுத்த நெய் மிளகாய் இருந்தது. சாம்பாரில் எடுத்து போட்டால் அப்படி ஒரு நெய் மணம் சூப்பராக இருந்துச்சு. உண்மைதான் அந்த நெய் மிளகாயோட இயல்பு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய மாடி தோட்டமோ தரை தோட்டமோ வச்சு பாருங்கள், சூப்பராக வளருது. இந்த செடி வந்து மூணு வருஷம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நெய் மிளகாய். அடுத்ததாக தக்காளி செடி. இந்த தக்காளி செடியை வந்து வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சா அது ஃபுல்லாகவே நல்லா பழுத்துக்கிட்டே இருக்குது, பழம் வந்துகிட்டே இருக்குது. இதில் மூணு செடி இருக்குது. ஒன்று நாட்டு தக்காளி, இன்னொன்று பம்கின் மாதிரி வருது, இப்போ கொஞ்சம் அந்த சைஸ் சின்னதாகிடுச்சு. இன்னொன்று பெங்களூர் தக்காளி. இந்த பெங்களூர் தக்காளியை பழுக்கிறதுக்கு முன்னாடியே நான் பறிச்சுட்டேன். ஆரஞ்சு கலரில் வந்துடுச்சுல, பறித்து வச்சாலே பழுத்துரும் அப்படின்னு. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, ஆரஞ்சு பழம் பக்கத்தில் வச்சா ஆரஞ்சு பழத்துக்கும் இந்த தக்காளிக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை, அவ்வளோ அந்த ஒரே கலரில் இருக்குது. இனி பறிக்கவே கூடாது. நான் ஒரு அஞ்சு மாதத்துக்கிட்ட தக்காளியே வாங்கலை. இதிலிருந்து தான் எங்கள் வீட்டுக்கு தக்காளி எடுத்துகிட்ருக்கேன். நல்லா காய்க்குது. இந்த மூணு தக்காளி செடியுமே தன் தானாகவே அது முளைச்சிது. நான் பிடுங்கி எறியாமல் அதை வ எடுத்து வச்சேன். சூப்பராக வளர்ந்துருச்சு பாருங்கள். இலைகள்லாம் காஞ்சா கூட தக்காளி பெனிஃபிட் தந்துகிட்டே இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிறது kovaikai செடி. இந்த kovaikai செடி ரொம்ப நாள் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவேன், காஞ்சி போயிடும். இது வந்து ஒருத்தங்க கொடுத்தது. போ போன டெரஸ் கார்டன்லேயே எனக்கு வந்து நல்ல ஒரு ஒரு தடவை காய்ச்சிருந்து ஒரு மூணு நாலு காய் வந்திருந்து. இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிற டைமில் இது நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு பத்து அந்த மாதிரி வருது காய். இது வந்து இரண்டாவது பறிப்பு. நல்லாவே காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் பிஞ்சிலே பறிச்சிடுறேன். பிஞ்சில் பறிக்கிறதுனால அது வந்து வெள்ளரிக்காய் பிஞ்சியை சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இதில் பொரியல், சாம்பார், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இதுலேயும் பொரிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நல்லா காய்க்க ஆரம்பித்த பிறகு ரெசிபிஸ் போடுறேன். இதோட இலையிலையும் பொரியல்லாம் பண்ணலாம். அந்த நான் பண்ணினதில் சொல்லுவாங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதோடு சேர்த்து ஒரு முடக்கத்தான் செடியும் நிற்குது. ஒரே இடத்துலையே அது அப்படி தன்னாவே முளைச்சதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த முடக்கத்தான் இலையில் என்னெல்லாம் ரெசிபிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் அந்த அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் எதுலையாவது நான் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ளது அந்த mudakatthan keerai. இப்போ இந்த காய்கள் எல்லாத்தையுமே நம்ம பறிச்சாச்சு. அடுத்ததாக இப்போதைக்கு நான் வந்து இந்த காயை எடுத்து சும்மா தான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், கூட்டுலாம் வைக்கலை. கூட்டு வைக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இதுவும் நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் உள்ள செடி தான். முடக்காத்தானும் அதுவும் சேர்ந்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. தரையிலங்கிறதுனால நம்ம ஒரே இடத்துல நின்னாலும் ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்ததாக எங்களோட வீட்டு அந்த முன்னாடி இருக்கக்கூடிய செடிகளை தான் பார்க்க போகிறோம். செம்பருத்தி, இது நார்மல் நாட்டு செம்பருத்தி தான், நல்லாவே பூக்குது. இதை வச்சு டீ எல்லாம் போட்டு சாப்பிட்லாம், குளிர்காலத்தில் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்க்க பார்த்தா என்னுடைய இருவாச்சி மல்லி, அதாவது அடுக்கு மல்லி, அலமண்டா. இருவாச்சி மல்லி என்கிட்ட ரெண்டு செடி இருக்குது. இப்போ தான் பூக்கிற சீசன் போல். நல்லா மொ மொட்டு பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் நல்லா பெரிய பூக்களாக வரும். நல்லா அடுக்கடுக்காக இருக்கும். உள்ளு ஒரு அஞ்சு அஞ்சு மல்லிகை பூவை அப்படியே கோர்த்து வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ரங்கூன் க்ரீப்பர். இதுவும் முன்னாடி மாடி தோட்டத்தில் இருந்த செடி தான். தரையில் வச்ச பிறகு சூப்பராக வளர்ந்துருச்சு. நல்லா கொடி விட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு, ஹைட் ஆயிடுச்சு. அடுத்தது செம்பருத்தி. இது இன்னும் பூக்கல, அதனால் எனக்கு என்ன கலர்னு ஞாபகம் இல்லை. முன்ன இதுவும் மாடி தோட்டத்திலேயே இருந்தது தான். ரெட்டுன்னு நினைக்கிறேன், தெரியலை. அடுத்ததாக இந்த கேக்டஸ் வெரைட்டி, இதுவும் எங்கள் வீட்டில் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக இருக்குது. இது செம்பருத்தியில் பிங்க் கலரு. இந்த இது வந்து அடுக்கும் இல்லை, ஒத்தையும் இல்லை, ஒரு மாதிரி ஒரு ரெண்டு லேயரோட இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல இருக்கிற செடி எல்லாமே நமக்கு வந்து ஓரளவு சில இன்டோர் பிளான்ட்ஸ் கூட வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அந்த மணி பிளான்ட்டை பற்றி சொல்லணும். எனக்கு மணி பிளான்ட்டே ஆக்சுவலாக வரவே செய்யாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏசப்பா எனக்கு மணி பிளான்ட் நல்லா வரணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணி இந்த செடியை வச்சேன். இப்போ எனக்கு மணி பிளான்ட்டை கட் பண்ணி போட்டால் கூட சூப்பராக வளருது. ஆண்டவருக்கு நன்றி. எல்லா செடிகளுமே சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த செடியும் ஆக்சுவலாக ரவுண்டாக அப்படியே பந்து மாதிரி அப்படியே குத்து செடி மாதிரி நிற்கும். ஆனால் என்னமோ தெரில, இந்த இடத்துல செவுருக்கு மேட்சாக அப்படியே சைட்லேயே நிற்கிது. நல்லா டெய்லி பூக்களும் இருக்குது. இது ஓரளவு வச்ச நாள்லேருந்தே இது வரை பூ இருக்குது. ஒரு ஆறு மாதம் ஆச்சு இந்த இடத்துல வச்சு. இதுதான் என்னுடைய கார்டனோட வியூ. இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.